வணக்கம் நண்பர்களே. எவ்வளவு தூங்குனாலும் உங்க உடம்பு வலிச்சுக்கிட்டே இருக்கா? இந்த மோசமான பாதிப்பா கூட இருக்கலாங்க. ஸோ கவனமா இருங்க மக்களே. கவனமா இருக்கிறதோடு ஒரே ஒரு முறை இந்த ரெமடியவும் சாப்பிட்டு பாருங்க. உங்களோட உடம்பு வலிக்கு குட் பை சொல்லலாம். ஸோ பாடி பெயின்னு சொல்லக்கூடிய உடம்பு வலியை போக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஹோம் மேட் ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உடம்பு வலி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ நம்மள பலருக்கும் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூட உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை ஒரு சிலர் அலட்சியமா எடுத்துப்பாங்க. ஆனா அலட்சியப்படுத்தாதீங்க நண்பர்களே, அது ஒரு மோசமான அறிகுறியா கூட இருக்கலாம். ஸோ அதுலயும் இந்த குளிர்காலத்துல சொல்லவே வேண்டாங்க. பலருக்கும் படுக்கையை விட்டு எழுந்திருக்கிறதே கஷ்டமான ஒரு காரியம்தான். கஷ்டப்பட்டு எழுந்ததுக்கு அப்புறம் கூட பலருக்கும் அதிகப்படியான உடம்பு வலி இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா சிலருக்கு தசைகள் எல்லாம் விரைச்சு போய் உணர்வே இல்லாம இருப்பாங்க. பலருக்கும் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு புரியாமலே இருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம், இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம், அதுக்கான ரெமடி என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பாத்திரலாமா? ஸோ முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தசைகளுக்கு அதிகமா வேலை கொடுக்கறதுங்க. அதாவது எந்த விதமான முறையான வழிகாட்டுதலும் இல்லாம அதிகப்படியான எடைய தூக்குறது, அடிக்கடி கடுமையான எக்ஸசைஸ் செய்யறது, இது மாதிரியான காரணங்களால தசைகள்ல பாதிப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, தூங்கி எழுந்திருக்கும் பொழுது நமக்கு அதிகப்படியான உடல் வலி வர்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணமுமே இதுதான். ஸோ அளவுக்கு அதிகமா நாம எடைய தூக்கும் பொழுது நிச்சயமா நம்மளோட தசைகள் பலகீனமாகும். அதனால அதிகப்படியான உடல் வலி வரும். ஸோ இதனால நீங்க எவ்வளவு நேரம் தூங்கி எழுந்தாலும் உடல் வலி இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து ரெண்டாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா தூங்கக்கூடிய முறை. அதாவது பொழுது சரியான பொசிஷன்ல தூங்கணுங்க. தவறான பொசிஷன்ல தூங்குனீங்கன்னா உடம்புல வலி மற்றும் உணர்வின்மை நிச்சயமா வரும். அதுலயும் குப்புறப்படுத்து வயித்தா அழுத்திக்கிட்டு தூங்குறது தாங்க இருக்கிறதுலயே தூங்கக்கூடிய முறைகள்ல மிக மிக மோசமான பொசிஷன். அப்படி நம்ம குப்பரை படுக்கும் பொழுது மூச்சு விட தலைய ஒரு பக்கமா திருப்பி படுப்போம். இது முதுகெலும்புக்கு ரொம்ப ரொம்ப மோசமானது. நைட்டு முழுக்க கழுத்தை இப்படி திருப்பி வச்சிருக்கும் பொழுது அந்த பகுதியில கடுமையான வலி உண்டாகும். இப்படி தூங்குறதால முதுகு மற்றும் கழுத்து பகுதிகளில் அதிக வலி உண்டாகும். ஸோ இந்த பொசிஷன்ல யாருமே தூங்காதீங்க. இந்த பொசிஷன்ல தூங்கும் பொழுது உங்களுக்கு கைவலி, கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலின்னு ஒட்டுமொத்த உடம்புமே அதிகப்படியான வலி உணர வைக்குங்க.
அடுத்து மூணாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல்ல உண்டாகக்கூடிய அலர்ஜி ஒரு மிக மிக முக்கியமான காரணம். அதாவது நம்ம உடல்ல ஏதாவது அலர்ஜி உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளோட நோய் எதிர்ப்பு அமைப்புல இருந்து அலர்ஜி செல்கள் வரைக்கும் எல்லாத்தையுமே பாதிப்பா உண்டாகும். அதனால நம்மளோட உடல்ல வீக்கம், வலி, தோல் சிவத்தல்னு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அடுத்து நாலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூங்க ஒரு நல்ல மெத்தைய முதல்ல யூஸ் பண்ணுங்க. மோசமான மெத்தையில உறங்கும் பொழுது உங்களோட உடல் நிச்சயமா வலிக்கும். மோசமான மெத்தையில தூங்கும் பொழுது பல்வேறு காரணங்களால வலி உண்டாகுங்க. மோசமான மெத்தைய பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு போதுமான அளவு சப்போர்ட் கிடைக்காது. அதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான தூசியாலையும் அலர்ஜி உண்டாகும். அதே மாதிரி ரொம்ப காலமா ஒரே மெத்தைய பயன்படுத்தினாலும் கூட உங்களுக்கு உடம்பு வலி உண்டாகும். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை நிச்சயமா உங்களோட மெத்தைய மாத்திருங்க. அடுத்து அஞ்சாவது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிக உடல் பருமன் தாங்க. ஸோ அதிக உடல் பருமன் இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு உடம்பு வலி உருவாகும். அதாவது உடல் பருமன் அப்படிங்கிறது முதுகு மற்றும் கழுத்தத்துல அதிக அழுத்தத்தை உண்டு பண்ணி வலிய உண்டு பண்ணும். அதிக எடையோட இருக்கும் பொழுது தூக்கத்துல சுவாசிக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட வரும். இது தூக்கத்தோட தரத்தை நிச்சயமா பாதிக்கும். எழுந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்காது. ஸோ உடல் எடையை குறைக்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். ஸோ உடல் எடையை குறைக்கவும் இன்னைக்கு நாம செய்யக்கூடிய இந்த ரெமடியை சாப்பிட்டாலே போதும், உடல் எடையும் குறையும், நல்ல தூக்கமும் கிடைக்கும், உடம்பு வலியும் காணாம போயிருங்க. ஸோ அந்த remedy எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. மிக மிக எளிமையான remedy, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி செய்யக்கூடியது. அதனால நிச்சயமா உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. உங்களோட உடம்பு வலியும் ஒரே நாள்ல காணாம போயிரும். தொடர்ச்சியா 3 நாளுக்கு எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு Body Pain கொஞ்சம் கூட இருக்காது. ஸோ அந்த remedy எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்ப பாத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல முதல்ல நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். மூணாவது 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நாலாவது 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுல நம்ம 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்புல வச்சு நம்ம கொதிக்க விடணும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே அதிக அளவுல வலி நிவாரணி பண்புகள்னு சொல்லக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்கு. நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஒரு சிலருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா கூட உடம்பு வலி வரும். ஸோ அதுக்கும் இந்த ஒரு remedy நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியதா இருக்கும். இப்ப பாருங்க, இதுல தண்ணி ஊத்தியாச்சு. நான் அடுப்புல வச்சு கொதிக்க விட போறேன். அடுப்பை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லாவே கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததும் இதை ஒரு டம்ளர்ல வடிகட்டி எடுத்துக்கிட்டா நம்மளோட remedy ரெடி. இந்த ரெமடியை நீங்க எப்ப சாப்பிடணும் தெரியுமா? நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தாங்க சாப்பிடணும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் நமக்கு தூங்கும் பொழுதும் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமும் தான் அதிகப்படியான உடம்பு வலி வரும். அதுலயும் சொல்லவே வேண்டாங்க, ஒரு சிலர் வந்து பகல் முழுக்க மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு நைட்டு நிம்மதியா படுத்து தூங்கலான்னு படுப்பாங்க. ஆனா தூக்கம் வரவே வராது. உடம்பெல்லாம் அப்படி ஒரு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கும். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளத்தை குறைக்க நீங்க நைட்டு தாங்க இந்த ரெமடியை எடுத்துக்கணும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு பின்னாடி, அவ்வளவுதாங்க. இந்த ரெமடியை நீங்க சாப்பிடும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடம்பு வலி குறைய ஆரம்பிக்கும். உடம்பு வலியை குறைக்க இதை விட எளிமையான நேச்சுரலான remedy எதுவுமே இருக்க முடியாது நண்பர்களே. ஸோ நீங்களும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணிட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதே போல உடம்பு வலியை குறைக்க இதையுமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல இந்த remedy தவறாம தொடர்ச்சியா 3 நாளுக்கு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வலி, கை வலி, முதுகு வலி, கழுத்து வலின்னு எந்த விதமான வலிகளும் வராது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? முதல்ல கழுத்து மற்றும் முதுகெலும்புக்கு சப்போர்ட் தராத சாஃப்டான மெத்தைகள் மற்றும் தலையணைகள்ல தூங்குறத அவாய்ட் பண்ணணும். அதே போல ரெண்டாவது நம்ம உறங்கக்கூடிய நிலைய மாற்றணுங்க. முதுகு இல்லைன்னா பக்கவாட்டுல தூங்க ட்ரை பண்ணணும். அதாவது நம்மளோட முதுகு கம்ப்ளீட்டா பெட்டில் இருக்கணும், இல்லைன்னா ஒரு சைடா நீங்க சரிஞ்சு படுத்துக்கோங்க. இது ரெண்டாவது டிப்ஸ். மூணாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில தூங்கி எந்திரிச்சதும் உங்களோட ஒவ்வொரு உடல் பாகங்களையும் நீட்டி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. அதாவது வலிகளை குறைக்கிறதுக்கு காலையில எந்திரிச்சதும் கையை நல்லா நீட்டுங்க, காலை நீட்டுங்க, தலையெல்லாம் நல்லா அசைக்கணும், முதுகெல்லாம் நல்லா அசைக்கணும். ஸோ நீங்க அசைக்காம அப்படியே இருக்கும் பொழுது தசைகள்ல இறுக்கம் உண்டாகி உடம்பு வலி வரும். அடுத்து நாலாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடம்பு வலியை குறைக்க இளஞ்சூடா இருக்கக்கூடிய தண்ணிகள்ல குளிங்க. தண்ணியில குளிக்கும் பொழுது உங்களோட தசைகள்ல நல்ல ஒரு இலக்கம் உண்டாகும். ஸோ தசைகள் முறுக்கேறி இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு பிடிப்பு உண்டாகி உடம்பு வலி வரும். அதை தளர்த்த சூடான தண்ணியில குடிங்க.
அடுத்த ஆறாவது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, விட்டமின் டி இருக்கக்கூடிய பொருட்களை சாப்பிடுங்க. இந்த விட்டமின் டி வந்து நமக்கு சூரிய ஒளியில இருந்தே கிடைக்குது. ஸோ அதனால டெய்லியும் ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் நல்ல வெயில்ல நின்னாலே போதும், உங்களுக்கு விட்டமின் டி சத்து கிடைச்சிரும். அதே போல டெய்லியும் யோகா, தியானம்னு எதையாவது செய்ய ட்ரை பண்ணுங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு நீங்க அப்படியே வந்து படுக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு உடம்பு வலி வரும். ஸோ அதை குறைக்கிறதுக்கு நீங்க ஏதாவது யோகா, எக்ஸசைஸ் மென்மையா செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு பாடி பெயின்னு சொல்லக்கூடிய உடம்பு வலி வரவே வராது. உடம்பு வலி பெரியவங்களுக்கு தான் வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா கிடையாதுங்க. பெரியவங்க கஷ்டப்பட்டு குனிஞ்சி நிமிந்து கடினமான வேலைகளை செய்யும் பொழுது அவங்களுக்கு உடம்பு வலி வரும். அதே போல சின்ன பசங்களுக்கும் உடம்பு வலி வரும். எப்படி தெரியுமா? அளவுக்கு அதிகமா அவங்க சுமைகளை தூக்கும் பொழுது, அதாவது ஸ்கூல் பேக்கை முதுகுல போட்டு கஷ்டப்பட்டு அவங்க சுமந்துட்டு போறதால அவங்களுக்குமே உடம்பு வலி வரும். ஸோ அதனால தாராளமா இதை சின்ன பசங்களுக்கு கூட நீங்க கொடுக்கலாங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்க ஒரே ஒரு முறை சாப்பிட்டு பாருங்க, உங்களோட உடம்பு வலி எல்லாமே கம்ப்ளீட்டா காணாம போயிடும். அந்த அளவுக்கு சூப்பரான வலி நிவாரணி பண்புகள் கொண்ட பொருட்களை தான் இன்னைக்கு நாம பயன்படுத்தியிருக்கோம். ஸோ நீங்களும் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.